எல்லாத்துக்கும் வணக்கங்க. நாங்கள் இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறோம். போயிட்டு வரோங்க. வாங்க, எல்லாம் போகிறப்ப பேசிட்டு போகலாம். நாங்கள் எல்லாம் இன்னைக்கு ஃபேமிலியாக போகிறோங்க. நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணலாம். கிளம்பிட்டோங்க. நாங்கள் தண்ணி பாட்டிலாம் தண்ணி ஃபில் பண்ணிட்டோம். தண்ணி வேணும் வெயில் காலனால நாங்கள் கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். எல்லாரும் வாங்க போகலாம் கோயிலுக்கு. திருச்செந்தூர் போகிறோம்.
டீ கடையில்.
எல்லாமே 100 ரூபாய் கொடுக்கலண்ணே. ஏமா என்னமோ 200 அவங்ககிட்ட கொடுக்குறா போச்சுடா. நம்மளுக்கு தாராளமா தான் இருக்குது. பாருங்க, இதான் மோகனூர் ஆறு. பாருங்க, தண்ணியே இல்லை ஆத்துல. எல்லாம் தண்ணி எல்லாம் கம்மியாயிடுச்சு. நாங்கள் மோகனூர் தாண்டி போயிட்டு இருக்கிறோம்.
திருச்செந்தூருக்கு வந்து ஏதோ அவனுக்கு மொட்டை அடிக்க போகிறோம். அவங்க பையனுக்கு அதுக்கு திண்டுக்கல் வந்திருக்கோம். இன்னைக்கு வீட்டில் திருச்செந்தூருக்கு இன்னைக்கு போகிறதுக்கு வந்திருக்கோம்.
5:15க்கு வீட்டில் புறப்பட்டோங்க. இப்போ 7:15க்கு திண்டுக்கல் வந்துட்டோம். வந்து பெட்ரோல் போட்டோம். அப்படியே டீ சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறோங்க.
இங்க பாருங்க, எந்த வண்டி? இந்த வண்டியில தான் வந்தோம் நாங்க. பார்த்துக்கோங்க, இந்த வண்டியில தான் நாங்கள்
டீ குடிச்சிட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கிளம்புறோங்க. வாங்க, நாங்கள் போய் கோயிலில் போய் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் நாங்கள் வீடியோ போடுறோங்க.
நீங்களும் பாருங்க.
சேனலை பாருங்க.
நீங்களும் பாருங்க. சர்ப்ரைஸ் பண்ணுங்க, பண்ணாம இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க. இங்க பாருங்க, என்ன பண்ணிருக்காங்க? உங்க ஊர்ல காரா இல்ல பைக்கா இல்ல வீடா சொல்லுங்க நீங்களே. பாருங்க, எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க.
நாங்கள் திருச்செந்தூர் போகிறதுக்கு போகிற வழியில் வெக்காளியம்மன் கோயில் இருக்குதுங்க. அது வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். இன்னும் டிஃபன் சாப்பிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு வந்துட்டோங்க இங்கே. அப்படியே கோயிலை கட்டுற கோயிலை பாருங்க. இங்கே பாரு, இங்கே பாரு. இங்க பாருங்க, கடல்ல அலை அடிக்குது. செம்மையா இருக்கு. பாருங்க, நாங்கள் 5:15க்கு வீட்டில் புறப்பட்டோங்க. இங்கே வந்து 1:15க்கு வந்துட்டோம். பாருங்க, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் அலை எப்படி அடிக்குதுன்னு கடல் ஓரத்தில் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டு அப்புறம் உங்களுக்கு வீடியோ போடுறோம். அப்படியே பாருங்க, நாங்கள் கடலுக்கு போயிட்டு இருக்கோம். கடலில் அலை பாருங்க, சூப்பராக அடிக்குது, செம்மையாக இருக்குங்க. கடல் அலை சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு. பாருங்க, எப்படி இருக்குன்னு.
அவ்வளோதாங்க, திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து பார்த்துட்டுங்க. வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு வரோங்க. திருச்செந்தூர் கோயிலில் செம்ம கும்பலுங்க. நாங்கள் பார்த்துட்டோம், கிளம்பிட்டோம். எங்கள் சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, வெயில் இன்னைக்கு அதிகங்க. வெயில் அதிகமாக அடிக்குது.
வெயில் அதிகமா இருங்க, தண்ணி ஊத்துறேங்க.
நான் அதுக்கு தான்
வெயில் அதிகமா இருங்க, தண்ணி ஊத்துறேங்க.
ஏய், காசு கொடுத்தியா இல்லையா இதுக்கு இன்னும்?
எதுக்கு நீ காசு கொடுக்குமா?
என்னடா ஓடிட்டா?
என்னக்கா நீ வாங்கி தரேன்னு சொன்ன? நீ தானே கேட்ட ப்ரோ.
ஆமாம்,
நீ வாங்கி தரேன்னு சொன்னீங்களோ?
நான் தான் உனக்கு எல்லாம் ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டேன்.
லூசு. எவ்வளோ பஜ்ஜி வாங்கிட்டு வந்துடுறான். ஏக்கா.
கிளம்பிட்டேங்க. ஸ்ரீ சீனிவாசா மிட்டாய் கடையில் வந்து எல்லாம் பொருள் வாங்கிட்டு, மிட்டாயி, கடலைப்பருப்பு எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டேங்க.